எனக்கு 85 வயசு ஆகுதுங்க. என் முன்னாடி என் குழந்தை இந்த மாதிரி ஆனது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுதான் எனக்கு தவிர்க்க முடியாத வருத்தம்.
கண்டிப்பாமா, அவர் எப்பவுமே உங்க கூட தான் இருக்காரு. சோ உங்க படம் மூலியமாவும் சரி, இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன்னைக்கும் வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவரை வந்து ரோல் மாடலா எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளவு பேர் கொண்டு வந்திருக்காங்க. அதை அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவர் அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லுவேன். சோ ரொம்ப ரொம்ப நன்றிமா. Thank you, thank you so much.
5 நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான், அவனுடைய பையன் இருக்கான், ராகவேந்திரா தாமா எல்லாம் என்ன இது பேசுறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். வேற ஒண்ணுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாமா, எந்தெல்லாம் அவனுக்கு தாமா. சீமாட்டன் டைரக்டர் சொன்னாங்க, என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டா செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்றேன், நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு அவர் சொன்னார்.
எஸ், அவர் சொன்ன மாதிரி ஒரு விஷயம்தான். அவரு அப்ப வீட்டுல மட்டும் செய்யல, அவர் இறந்த பிறகுதான் நிறைய இவ்வளோ பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா. பக்கத்துல போயிட்டு அந்த பைட்ஸா இன்டர்வியூஸ் எடுக்கும் பொழுதுதான் தெரிஞ்சுது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது ரொம்ப அழகாக உங்க பையன் இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதுதான் எல்லாரோட பிளெஸிங்ஸ். சரிங்களா? நீங்க
கண்டாரம் பண்ணப்ப கூட அவருடைய இஷ்டம்தான் அந்த இது இன்னைக்கு நடத்தலான் இருந்தோம். டைம் எங்களுக்கு செட் ஆகலன்றதுனால நெக்ஸ்ட் பண்ணலான்னு.